அனைவருக்கும் வணக்கம் மாணவிகளே. இன்று நாம் வகுப்பில் பார்க்க போகும் பாடம் மொழிபெயர்ப்பு குறித்த பாடம். மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது ஒரு நூலில் இருக்கக்கூடிய செய்தியை நம்ம இன்னொரு மொழிக்கு மாற்றி கூறுகின்றது. இப்போ பொதுவா இந்த மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மொழி கூட்டல் பெயர்ப்பு, இரண்டு சொற்களினுடைய இணைப்பே மொழிபெயர்ப்பு. எப்படி ஒரு மொழிபெயர்ப்பாளர் தங்களுக்குன்னு ஒரு தனித்த கண்ணோட்டத்துடன் செயல்படுறாங்களோ அந்த மாதிரி தான் அதற்குண்டான விளக்கமும் ஒரு தனித்த இடத்தை தான் பெறுது. இப்போ இந்த பாடத்துல நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா, மொழிபெயர்ப்புனா என்ன? ஒரு மொழியில இருக்கக்கூடிய கருத்து அப்படியே மற்றொரு மொழிக்கு மாற்றி தரக்கூடிய ஒரு நிலை, அதை தான் நம்ம மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்றோம். இதற்கு அறிஞர்கள் என்ன மாதிரியான விளக்கங்கள்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை நம்மளுக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மொழிபெயர்ப்பு குறித்த விளக்கம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மொழிபெயர்ப்பு நம்ம எப்படி பார்க்கலாம், ஒரு மொழிபெயர்ப்பினை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா ஒரு மூணு நிலைகள்ல நோக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மொழிபெயர்ப்பு குறித்த விளக்கம், அதுக்கடுத்து ரெண்டாவது ஒரு மொழிபெயர்ப்பினுடைய இயல்பு, மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா, அப்படி நம்ம நினைக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள். இந்த மூன்று நிலைகள்ல மொழிபெயர்ப்பு பற்றிய நம்மளுடைய கண்ணோட்டம் இருந்துச்சுன்னா அது நல்லதா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம மொழிபெயர்ப்புனா என்ன, அதற்குண்டான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராமதேசிகன் அப்படிங்கிற ஒரு அறிஞர் சொல்றாரு, ரெண்டு மொழிகளுக்குள்ளே போடப்படுகின்ற ஒரு பாலம் போன்றதுதான் இந்த மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து மீனாட்சி பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற அறிஞர் ஒரு மொழியினுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் மற்றொரு மொழிக்கு மாற்றக்கூடிய வழியே மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி மொழிபெயர்ப்புக்கு ஒரு அழகான விளக்கங்களை இந்த அறிஞர்கள் தந்திருக்காங்க. இப்போ பொதுவான விளக்கங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்ன, ஒரு மூல படைப்பில் உள்ள எண்ணங்களை மற்றொரு மொழிக்கு நம்ம மாற்றி தருவது, அதுதான் மொழிபெயர்ப்பு. குறிப்பா அறிவார்ந்த இன்பியல் மரபுகளை மற்றொரு மொழிக்கு மாற்றுவது. அதாவது நம்ம எந்த நூல்னாலும் பரவாயில்ல, அதை இப்ப தமிழ்ல தோன்றிய அத்துணை நூல்களையும் நம்ம மொழிபெயர்க்கிறோமா அப்படின்னு சொன்னா அது வந்து கேள்விக்குறிதான். என்னது, அறிவார்ந்த ஒரு இன்பியல் முடிவுகளை தரக்கூடிய அந்த நூல்களை வந்து நம்ம வந்து கண்டிப்பா மொழிபெயர்க்கிறோம். அது வந்து சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விழுமியங்களை சொல்லக்கூடியதாக இருக்கணும். அது எந்த மொழி நூலாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, தெலுங்காக இருந்தாலும் சரி, நல்ல நூல்களா கண்டிப்பா அந்த மக்கள் அந்த நல்ல செய்திகளை எப்படி வந்து உணர்ந்து வாழ்க்கையில வந்து அதை பின்பற்றினாங்களோ அதே மாதிரி மற்ற மொழி பேசக்கூடிய மக்களும் அந்த நல்ல கருத்துக்களை அறிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால கண்டிப்பா மொழிபெயர்க்கும் போது அந்த நம்ம மொழிபெயர்க்கக்கூடிய நூல் அறிவார்ந்த நூலாக, நல்ல இன்பியல் மரபுகளை தரக்கூடிய ஒரு நூலாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கடுத்து நம்ம மொழிபெயர்க்கும் போது பொருள் வேறுபாடின்றி சுவையும் அதனுடைய தன்மையும் குன்றாமல் நம்ம வந்து மொழிபெயர்க்கணும். அதை வந்து மொழிபெயர்க்கும் போது கவனத்துல கொள்ள வேண்டிய விஷயம். கண்டிப்பா மொழிபெயர்க்கும் போது மாறக்கூடாதது என்ன அப்படின்னு சொன்னா அந்த மூல நூலினுடைய பொருள். அதுக்கப்புறம் ஒரு மொழிபெயர்ப்பாளர் எப்படி மொழிபெயர்க்கலாம் அப்படின்னு சொன்னா நல்ல சுதந்திரமாகவும் கற்பனை திறனுடனும் அவருடைய படைப்பு திறனையும் அதுல வெளிப்படுத்துகின்ற விதத்துல அவர் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா மொழிபெயர்க்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிஷப் பேன்கிராப்ட் அப்படிங்கிற ஒரு அறிஞர் ஒவ்வொரு மனிதனினுடைய மனநிலையினை கருத்தில் கொண்டால் இந்த மொழிபெயர்ப்புக்கு முடிவே இருக்காது அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த மொழிபெயர்ப்பு குறித்த அகராதி ரொம்ப சுருக்கமா ரொம்ப அழகா ஒரு விளக்கம் வந்து நம்மளுக்கு தருது. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மொழியிலே சொல்லப்பட்ட எழுதப்பட்டவற்றின் பொருளினை கூறுதல். உண்மையிலே நம்ம மொழிபெயர்ப்புல எது மாறவே கூடாது அப்படின்னு சொன்னா பொருள் மாறவே கூடாது. அந்த பொருளினை தரக்கூடியதுதான் ஒரு நல்ல மொழிபெயர்ப்பு. இந்த மொழிபெயர்ப்பினுடைய இயல்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா சுருக்கமா நம்ம வந்து பார்க்கலாம். மூல மொழி, அதாவது ஒரு ஏற்கனவே ஒரு மூல நூல் வந்து இருக்கும், அது எந்த மொழியிலயோ எழுதப்பட்டிருக்கும், ஒன்னு ஆங்கில மொழியாக இருக்கலாம் அல்லது தமிழ் மொழியில இருக்கலாம். அப்படி மூல மொழியில அமைந்ததை வழிமொழியில் படிக்கும்போது எந்த உணர்வு, அதாவது மூல நூலை படிக்கும் போது நம்மளுக்கு எந்த உணர்வு ஏற்பட்டுச்சோ அதே நூல் அதே உணர்வு வந்து நம்மளுக்கு வந்து வழிமொழியிலையும் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது சொல்லுக்கு சொல் பெயர்க்கக்கூடியது கிடையாது. பெயர்க்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பொருள் தான். சீமை ஓட்டை பிரித்து கீற்று வைக்கக்கூடிய வேலை போன்றதுதான் இந்த மொழிபெயர்ப்பு. கிட்டத்தட்ட நம்ம பண்ணக்கூடிய எல்லா மொழிபெயர்ப்பும் ஒரு மாயை மாதிரி தான் அப்படின்னு விளக்கங்கள் வந்து கொடுக்கறாங்க. அதுக்கடுத்து மூல நூலினுடைய கருத்தும் உணர்வும் ஏற்படுமாறு படைக்கப்படுகின்ற ஒரு அயல் படைப்பு, அதுதான் மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சட்டம் பிடிக்கப்பட்ட புகைப்படம் கண்ணை கவரக்கூடியதாக இருக்கும். அது மாதிரிதான் இந்த மொழிபெயர்ப்பினுடைய தன்மை அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான். இப்போ நேரடியா நீங்க யோசித்து பாருங்க, நம்ம கண்ணாடியில நின்று நம்ம அழகா வந்து ரசிக்கிறோம். அது வந்து அந்த நேரம் ரசிக்கிறோம், அழகா இருக்கும், நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா எந்நேரமும் நம்ம ரசிக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம அழகா எங்கேயாவது வெளியில வந்து நல்ல நீட்டா கிளம்பி போறோம்ல, அப்படி போகும்போது நம்மள வந்து போட்டோ எடுத்து வச்சிடுறாங்க. அந்த போட்டோவை நம்ம நல்லா ஃப்ரேம் பண்ணி வீட்டுல பெருசா மாட்டிரோம். எது கண்ணை கவரும்? நம்ம தினைக்கும் கண்ணாடியில பார்க்கக்கூடிய உருவமா, இல்லைன்னா அழகா ஃப்ரேம் பண்ணி டிசைன் பண்ணி சுவற்றில மாட்டப்பட்ட அந்த சுவர்ல இருக்கக்கூடிய அந்த புகைப்படமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உண்மையிலே சுவர்ல இருக்கக்கூடிய புகைப்படத்தை பார்க்கும்போது நம்மளா இவ்வளவு அழகா இருந்தோம் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப நினைச்சு பாக்குறோம். அந்த மாதிரிதான் ஒரு மொழிபெயர்ப்பு நூல்ங்கிறது அமையணும். அமைந்தா அது வந்து கண்டிப்பா ரசிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. சரி, ஒரு மொழிபெயர்ப்பு எப்படி அமையணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம்ல, அந்த எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது தழுவல் நூலாக இருக்கலாம், இல்ல ஒரு நூலினுடைய சுருக்கமாக அமையலாம். மொழிபெயர்ப்பினுடைய இயல்பு கூட நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பாக தான் அமையுது அப்படின்னு சொல்றாங்க. மொழிபெயர்க்கும் போது நம்ம எதை கவனத்துல கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, முக்கியமா மொழி மரபினை நம்ம வந்து பின்பற்றணும். மரபு நிலை ஒரு மொழிபெயர்ப்புல கண்டிப்பா இருக்கணும். படிக்கும் போது எல்லாருக்கும் சுலபமா புரியணும், எளிமையில இருக்கணும். மூலத்தினுடைய தனித்துவம் மாறாம இருக்கணும். மொழிபெயர்ப்புக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு நடை தன்மை, அந்த நடை ரொம்ப செறிவா இருக்கணும். நம்ம எடுத்துக்கிற ஒரு நூல் வந்து செயலாக இருக்கட்டும், உரைநடையாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், பேச்சு, விளம்பரம், செய்தி எதுவாகனாலும் இருந்துட்டு போகுது. ஆனா நம்ம மொழி பெயர்க்கும் போது மரபு அப்படிங்கிற ஒரு ஸ்ருதியில இருந்து நம்ம வந்து விலகாம இருக்கணும். அந்த மரபை பின்பற்றினாதான் அந்த ஒரு மொழிபெயர்ப்பு நூல் வந்து ஒரு நல்ல நடையில அமையும். அறிஞர்களுக்கு மட்டும் இல்ல, சாதாரண மக்களுக்கு கூட ஒரு மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது புரியக்கூடியதாக இருக்கணும். மூல நூல்ல என்ன மாதிரியான சொற்கள்லாம் இருக்கோ அந்த சொற்களை நம்ம இதுல வந்து வழிநூல்ல எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. பாக்குறதுக்கு மூல நூல் மாதிரியே ஆன தோற்றம் இருக்கணும். மூல நூல் எந்த காலத்துல தோன்றியதோ அந்த காலத்தை பிரதிபலிக்க கூடியதாக இந்த வழிநூலும் அமைந்து இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு எந்த வேறுபாடும் தெரியாம நல்லா இருக்கும். மூல நூல்ல இருக்கக்கூடிய நடையினை பிரதிபலிக்க கூடியதாக இந்த மொழிபெயர்ப்பு அமைந்தா இன்னும் சிறப்பாக வந்து இருக்கும். இறுதியில இந்த மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது முக்கியமா நம்ம படிக்கும்போது இது ஒரு மொழிபெயர்ப்பு நூல் அப்படிங்கிற தோற்றத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். நன்றி மாணவிகளே. அடுத்த வகுப்புல வேறொரு தலைப்புல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.